இந்த துலா ராசினாவே என்னென்னா நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். நம்ம ஒழுங்காக இருந்தால் எல்லாம் கரெக்டாக நடக்கும். உங்களுடைய மனநிலை மாறும். தொழிலில் எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சுருப்பீங்க. எந்த இடத்துல பணம் வாங்கக்கூடாதோ அங்கே பணம் வாங்கியிருப்பீங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறார். அப்போ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதம் கொண்டவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். இந்த துலா ராசினாவே என்னென்னா நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். நம்ம ஒழுங்காக இருந்தால் எல்லாம் கரெக்டாக நடக்கும். தேவையில்லாமல் மற்ற பிரச்சனையில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அப்படி நினச்சுமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். ஏன்னா அது மாதிரி விட மாட்டாங்க யாரும் உங்களை. ஏன்னா அவங்கள பற்றி எல்லாருக்கும் தெரியும், நேர்மையாக இருப்பீங்க தெரியும். அதனால் உங்களை எல்லாரும் கூட வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் சந்தித்தவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மெயினாக தேவையில்லாமல் நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணி பணத்தை வாங்கி கொடுத்து அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் துலா ராசி என்பவர்கள். அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனமே இல்லையா, எங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்று பெயர்ச்சியாகிறார். இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. முதல்ல பாசிட்டிவ் என்னன்னு பார்ப்போம். முதல்ல உங்களுடைய மனநிலை மாறும். நிறைய துலா ராசி என்பது என்னன்னா ரொம்ப தொழிலில் நஷ்டத்தை சந்தித்ததுனால நிறைய மனநிலை கருத்து வேறுபாடு, மனநிலையில் பாதிப்பு, ஒரு நெகட்டிவான எண்ணங்களுடன் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த நிலை கண்டிப்பாக மாறும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தடங்கல்கள், தடை தாமதங்கள், நீங்கள் செஞ்ச வேலையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. உங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பது என்னன்னா அப்படியே ஒரு மலை மாதிரி, அப்படியே ஒரு மண் மாதிரி, எதையும் செய்ய முடியல சார், என்ன அப்படியே மைண்ட்லாம் இறுகி போயிருக்கு, ஒரு ஆக்டிவாகவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அந்த மென்டல் ரிலீஃப், மன ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடியை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பயிற்சி பலன் கண்டிப்பாக இருக்க போகுது.
இதில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன சார் அப்படின்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நிறைய கான்சன்ட்ரேஷன் வரும். நிறைய துளாராசி என்பவர்கள் கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளில் நீங்கள் தப்பான சில விஷயங்கள் தொழிலில் எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சுருப்பீங்க. எந்த இடத்துல பணம் வாங்கக்கூடாதோ அங்கே பணம் வாங்கியிருப்பீங்க. எந்த இடத்துல பணம் கொடுக்கக்கூடாதோ அந்த பணத்தை கொடுத்துருப்பீங்க. இதனால் ஒரு தவறான முடிவுகள்னால பாதிக்கப்பட்டவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். அதுவும் தொழிலில் முக்கியமாக எந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அதை போய் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி பாதிப்புகள்லேருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும், மாற்றம் இருக்கும், ஒரு அடுத்த நிலை செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கடன் வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. கடன் மட்டும் வாங்கக்கூடாது. மெயினாக முக்கியமான விஷயம் அதுதான். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். சார் ஏற்கனவே அப்படிதான் இருக்கு, ஏற்கனவே அப்படிதான் இருக்கு, அது கண்ட்ரோலபிள் லிமிட்ல இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்களில் நான் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள தயவு செய்து வேலைக்கு போயிடுங்க. இல்லை சார் நான் இத்தனை வருஷம் பிஸ்னஸ் பண்ணிட்டேன், இனிமேல் வேலை கிடைக்காது அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் யாருக்காவது ஒரு கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுங்க. தயவு செய்து கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுன்ற எண்ணத்தை அடுத்த 2.5 வருஷத்துக்கு மறந்துடுங்க. அதில் மிகப்பெரிய கடனாளியை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை இந்த சனி பகவான் கொடுக்க போறார். 6ஆம் இடத்தில் சனி பகவான் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறார். அப்ப ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், ஆபீஸ்ல இருக்கக்கூடிய தொல்லைகள் மாறும், உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் உண்டு. 6ஆம் இடத்துக்கு சனி போகும்போது கண்டிப்பா வேலை மாற்றம் வரும். நீங்க அதை எடுத்துக்கணும். நிறைய துளாராசி என்பதுனா ரொம்ப நேர்மையா நான் ஒரே கம்பெனிக்காக உழைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு வேலை பார்த்ததுனாலதான் நிறைய பிரச்சனை. அவங்க தேவையில்லைன்னு முடிவு பண்ணும்போது உங்களை தூக்கி போட்டிருப்பாங்க, கிள்ளுக்கிரியா மாறியிருப்பீங்க. அதனால பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த துளாராசி. அதனால பார்த்தீங்கன்னா வேலை போய் 6 மாசம் வேலை இல்லாம நான் ரொம்ப நேர்மையா ஒரே கம்பெனில இருந்து கடைசியாக கம்பெனி மூடிட்டாங்க, நான் என்ன பண்றதுன்னு உங்களை நீங்களாகவே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த பிரச்சனை ஒரு எண்டுக்கு வர்றதுக்கான நேரம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும், வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வரும், வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிக்கிறதுக்கான யோகம் உண்டு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு என்னன்னா, அப்பா கஷ்டப்படுவாரு, நான் இல்லைன்னா அம்மா வருத்தப்படுவாங்க, இந்த குடும்பத்து மேல ரொம்ப பாசம், அது எல்லாருக்கும் இருக்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லல. அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது. கடந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்துருக்கும், நிறைய வாய்ப்பெல்லாம் வந்திருக்கும் வெளிநாடுலாம். நீங்கள் அம்மாக்காக அப்பாக்காக வயசானவங்க அவங்கள எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு வேலையை வேண்டாம்னு சொல்லி விட்டுருப்பீங்க. அதனால தான் இப்போ உங்களுக்கு அந்த நிலை, உங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய காரணமே அதுதான். அவங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி இருக்குது, கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேருக்கு வண்டி வாகனம் யோகம் உண்டு, வீடு வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. நிறைய பேர் அதுக்கான சூழ்நிலை வரும். நிறைய துளாராசி என்பவர்கள் என்னன்னா, நான் ஒரு வீடாவது வாங்கிட மாட்டேனா, ஒரு இடமா வாங்கிட மாட்டேனான்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை சனி பகவான் கொடுப்பார். லோன் போய் தான் வாங்கணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த லோன் மட்டும் தேவைக்கு போறோமா? இப்போ நிறைய என்ன நினைப்பீங்கன்னா, துளாராசிக்காரர்கள் வீடு வாங்கும்போதே கொஞ்சம் பெரிய வீடாக வாங்கிடுவோம், வாங்கும்போதே கொஞ்சம் இன்டீரியர் பண்ணிடுவோம், வாங்கும்போதே சில விஷயங்கள்லாம் பண்ணிடுவோம்னு நினைப்பீங்க. அதை மட்டும் யோசிக்காதீங்க. வீடை வாங்க முதல்ல உள்ளே போய் இருங்க. உங்களுடைய வேலையை நல்லா வளப்படுத்திக்கிட்டு உங்கள் பிஸ்னஸை நல்லா திறமாக மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா அதிக லோன் வாங்கினீங்கன்னா அதிக ஆபத்தை கொடுக்கும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், லோன் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சனி பகவான் கொடுப்பாரு. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் ஏதாவது லோன் க்ளோஸ் பண்ணணும்னா க்ளோஸ் பண்ணக்கூடிய நேரம், அது இடம் விற்கலாம், வீடு விற்கலாம், அதன் மூலமாக பணம் வர உண்டு. லோனும் க்ளோஸ் பண்ணீங்க, வேற ஒரு வீடு வாங்குவீங்க, அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது நல்லது. அதே போல துளாராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த 2.5 வருஷம் இருக்கு. யார் வேணா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதா இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஏன்னா 6ஆம் இடத்தில் சனி பகவான், சத்ருஸ்தானத்தில் சனி. உங்களுக்கு ஏற்பட்ட சத்துருக்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருக்கும். பூர்வீகத்துல கூட பிறந்தவங்களால ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வருஷமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல நிறைய துளாராசி என்பவர்களுக்கு பிஸ்னஸ்ல ஏதாவது ஒரு கேஸு கோர்ட்டு வழக்குன்னு இருக்கும். அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கல்யாண விஷயத்துல திருமணமாய் நிறைய பேருக்கு டைவர்ஸ்க்காக கோர்ட்டு கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாமே இந்த 2.5 வருஷத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்திக்கு வரும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதற்கான வழிகளை தேடுவது சிறப்பு. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரிகள் துவம்சம் ஆவார்கள். அப்ப நீங்க ஒரு நல்ல ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்க ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல நீங்க பிஸ்னஸ்ல வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதே போல இந்த துளாராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் சனி பகவான் கொடுப்பார். கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற வரக்கூடிய சனி என்ன ஆகும்னா, இந்த காலகட்டத்தில் நிறைய உணவு பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் ஆளாவீங்க, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு ஆளாவீங்க. அதனால உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். இர்ரெகுலர் டயட்டு, சரியான சாப்பிட்ற நேரத்தை ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை, எக்ஸஸாக சாப்பிட்றது. இந்த காலகட்டத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் கூட வந்து இதை சாப்பிட்லாம் அதை சாப்பிட்லாம் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம், சில தேவையில்லாத உணவுகள், உங்கள் உடம்புக்கு ஓவாத உணவுகளை சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுப்பார். அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்கனவே இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் டயட்டில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருங்க. இல்லைன்னா உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாகும். அதன் மூலமாக ஹாஸ்பிட்டலில் தேவையில்லாமல் அலையிற மாதிரிலாம் இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத இடத்துல சாப்பிடாதீங்க, தேவையில்லாத சுத்தாதீங்க, தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய பேருக்கு திருமண யோகத்தில் ஒரு தடைகள் உண்டு, அது எந்த டவுட்டும் கிடையாது. திருமணம் ஆகாதவர்கள் இன்னும் அதிகம் மனக்கணும், சும்மாலாம் சீக்கிரம் நடந்துடாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. துலா ராசியாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக மெனக்கெட்டால் தான் இந்த சனி பயிற்சியில் கண்டிப்பாக திருமணம்லாம் நடக்கும். அது வர மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி இருக்குது, அது ஒரு சாதகமான பயிற்சி இருக்குது. பட் இருந்தாலும் 6ஆம் இடத்துல வரக்கூடிய சனி திருமணத்தை தடை செய்வார். அப்போ அது சம்பந்தமான விஷயங்களை அதிகமான கவனம் செலுத்தணும். வேலையெல்லாம் விட்டுருங்க. திருமணம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தேவையெல்லாம் உட்காந்து வேலை தான் முக்கியம். ஏன்னா துலா ராசி அப்படின்னா வேலை முக்கியம், பிஸ்னஸ் முக்கியம்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு முதல்ல கல்யாணம் ஆகிற வேலையை பாருங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு நிவர்த்தி உண்டு, அதற்கான சூழ்நிலை ஏற்படும். நிறைய துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஆண்கள் பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளால குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் வரும், நோய் பிரச்சனைகள் வரும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா துலா ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சி, நல்ல பதவிகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி, நல்ல பொருளாதார வசதியை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த திருப்பி சொல்கிறேன், லோன் மற்றும் உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா இந்த துளாராசி என்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் சிறப்பான பலன்களாக கண்டிப்பாக இருக்கும்.